இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இந்த 6 ராசியாளருக்கு கொஞ்சம் கவனம் எச்சரிக்கை அப்படின்றது தேவை. அது யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். அதாவது கடந்த பதிவில் பார்ட் 1ல பார்த்தீங்கன்னா 3 ராசிகளை பற்றி பார்த்தோம். அதாவது மேஷம், விருச்சிகம், கன்னியை பற்றி பார்த்தோம். பார்ட் 2ல மீதி 3 ராசிகளை பற்றி பார்க்கலாம். அந்த வரிசையில் முதல்ல துளாராசிக்காரங்க. துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானம் வலுவா இருக்குங்க. புதன் உச்சமாகி 12ஆம் இடத்துல சூரியனோட சேர்ந்திருக்கிறது சிறப்பு கிடையாதுங்க. செலவுகள் சற்று கூடுதலாக இருக்கும். இந்த காலகட்டங்கள் எப்படி செலவாகுதுன்னு தெரியாது. கையில் இருந்த காசு கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? வருமானம் ஒரு பக்கம் வந்தாலும் இன்னொரு பக்கம் செலவுகள் சார்ந்த விஷயம் அதிகமாக இருக்கும். சிக்கனம் கொஞ்சம் அதிகமாக தேவை. ஹெல்த்தை பார்த்துக்குங்க. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் கேதுவும் சின்ன காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் எச்சரிக்கை கொஞ்சம் அதிகமாக தேவை. திருமணம் சார்ந்த முயற்சிகள் செய்யலாம், தாராளமாக செய்யலாம். சரிங்களா? செவ்வாய் 7ஆம் இடத்தை பார்க்கறது பலம் தான் உங்களை பொறுத்த வரைக்கும். அசட்டு துணிச்சல் கொஞ்சம் இருக்கும், அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அடுத்து ரெண்டாவது சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துல சூரியனும் புதனும் உச்சம், அதாவது உச்சம் பெற்ற புதனோட சூரியன் சேர்றது சிறப்பு தான். ஆனால் சனியுடைய பார்வை இருக்கிறது சிறப்பு கிடையாது. ஸோ இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைகளால பிரச்சனைகளை கொஞ்சம் அதிகமாக வளர்த்துப்பாங்க. வேலை செய்ய இடத்துலையும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரிங்க. வார்த்தைகளை கொஞ்சம் குறைச்சிக்கணும். ரெண்டாவது, மன அழுத்தங்கள், மனக்குழப்பங்கள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்திலும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க, அவசரப்பட்டு செயல்படாதீங்க. சரிங்களா? அடுத்து கடைசியாக கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல புதன் உச்சமாகிறது சிறப்பு கிடையாது. தேவையற்ற வீண் பிரச்சனைகள் வாழ்க்கையில கொஞ்சம் வரும். மனக்குழப்பங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம உட்காந்துட்டு இருப்பீங்க. மேலும் 2ஆம் இடத்துல சூரியன் சனி தொடர்பு கொண்டது சிறப்பு கிடையாதுங்க. வார்த்தைகளால் இவங்களுக்கும் அந்த வார்த்தைகளை கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக வரும். வாக்குவாதங்கள் சற்று அதிகமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. கருத்து வேறுபாடுகளை கொஞ்சம் குறைச்சிங்க. பெரும்பாலும் மௌனமா இருக்கிறது, விட்டு கொடுத்து போறது சிறப்பாக இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். நீங்க சரின்னு பேசுவீங்க, ஆனால் தவறாக தான் இருக்கும். அதாவது அடுத்தவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ பொறுத்த வரைக்கும். ஸோ முடிவுக்கு பொறுமை அப்படின்றது கும்பத்துக்கும் கொஞ்சம் அதிகமாக தேவை இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும்.